தழைத்தொங்க பெரிவா மேற்கொண்ட பணிகளின் தொகுப்பு என்ற வரிசையில் பெரிவாளின் முக்கியத்துவம் என்ற பதிவை தான் பார்க்க போகிறோம் வேத பாத காவலராக அவதரித்த மகா பிரிவா பல முயற்சிகளை எடுத்து வேத பண்டிதர்களை கூட்டி ஸ்ரீமடத்தில் வேதத்தின் ஏதாவது ஒரு சிக்கலான பகுதியை அலசி ஆராய்ந்து அதில் தர்க்கம் செய்து கருத்து பரிமாறிக்கொள்வர் கொள்வர் அதன் முடிவில் அந்த வேதத்திற்கான விளக்கம் அந்த சபையின் ஒப்புதலுடன் முடிவு செய்யப்படும் அதில் கலந்து கொள்ள வரும் பல்வேறு மாநிலங்களின் வேத விற்பனர்கள் மகா மிக எளிதாக அந்த விவாதத்துக்கான முடிவை எப்போதுமே விளக்குவதை வியப்புடன் அனுபவித்துள்ளனர் அப்படி ஒரு வேத பண்டிதர்கள் பங்கு பெறும் சபை மகா ஜெயந்தி தினத்தன்று ஸ்ரீமடத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் நடந்த அந்த விழாவில் அதுவரை தர்க்கத்தில் கடந்த நாட்கள் பங்கு கொண்டு வேத அம்சத்தை சிறப்பாக விளக்கிய பண்டிதர்களுக்கு பெரிவாளி திருக்கரத்தால் சம்பாவனை வழங்குவதாக இருந்தது சுமார் அறுபதுக்கும் மேற்பட்ட வேத பண்டிதர்கள் மடத்தின் ஹாலில் கூடியிருந்தனர் பெரிவா தனது அனுஷ்டானங்களை முடித்துக்கொண்டு முடித்துக்கொண்டு ஸ்ரீமடத்தின் ஒரு புறம் பக்தர்களுக்கு தரிசனம் கொடுத்து கொண்டிருந்தார் மகா பிரிவாளின் ஜெயந்தி வைபவங்களில் ஒன்றாக ஸ்ரீமடத்தின் எதிரே இருக்கும் ஆஞ்சநேயருக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து அந்த கல்மண்டபம் இயங்கும் தோரணங்களும் வாழைத்தார்களும் மலர்களுமாக தடபுடலாக அலங்காரம் செய்திருந்தனர் அங்கே பெரியவாளின் வருகைக்காக ஆஞ்சநேயருக்கு தீபாரதனை இன்னும் காட்டப்படாமல் இருந்தது அப்போது அங்கிருந்து காசி கண்ணன் என்ற கைங்கறி அன்பர் பெரிவாளிடம் ஓடி வந்து பெரிவா ஆஞ்சநேயருக்கு பூஜை எல்லாம் முடிஞ்சு வடைமாலை சாற்றி கோயிலில் நல்ல அலங்காரமாக இருக்கு பெரிவா வந்ததும் தான் தீபாரதனின்னு காத்திட்டு இருக்கா ஒரு அஞ்சு நிமிஷம் பெரிவா வந்துட்டு போகணும் என்று வேண்டிக் கொண்டார் அப்போது பெரிவா இன்னைக்கு எனக்கு முக்கியமான பூஜை தரிசனம் எல்லாம் வேத சதஸ் பண்டிதாளுக்கெல்லாம் சம்பாவனை தந்து கௌரவப்படுத்துறது தான் மற்றதெல்லாம் அப்புறந்தாம் என்று கூறிவிட்டு எழுந்து வேத பண்டிதர்கள் கூடியிருந்த ஹாலை நோக்கி நடந்தாராம் இதை பார்த்து கொண்டிருந்த பேங்க் ஸ்ரீனிவாசன் என்ற பக்தர் வேத பண்டிதர்கள் மேல் மாவாலுக்கு இப்படியொரு விசேஷமான மதிப்பா என்று வியக்கிறார் ஹரர சங்கர ஜெய் ஜெய்சங்கரா ஹர சங்கர ஜெய் ஜெயசங்கரா நன்றி வணக்கம்